அதாவது இந்த காணும் பொங்கலுக்கு நம்ம எங்கே போயிருக்கோம்னா, நம்ம சோளிங்கர் யோக நரசிம்மர் கோயிலுக்கு அருகிலேயே, அதாவது ஒரு 3 கிலோமீட்டர் நம்ம ட்ராவல் பண்ணி போனால் இந்த கோயிலை ரீச் ஆகுங்க. இந்த கோயிலோட பேர் என்னென்னா ஸ்ரீ வரதராஜ பெருமாள் கோயில் தாங்க. இந்த கோயிலோட லொக்கேஷன் எங்கே இருக்குதுன்னா, ஓடப்பாறை ராஜா ஊர் கிராமத்தில் தாங்க இந்த கோயில் அமைந்துள்ளது. அதுவும் மலை மேலே தாங்க.
இந்த வீடியோ தாமதமாக வந்ததுக்கு உங்கள் அஸ்வினை நீங்கள் மன்னிக்க வேண்டும். வாங்க வீடியோவில் போகலாம்.
வணக்கம், நான் உங்கள் சிங்கர். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க? அதாவது வந்துட்டு இப்போ நீங்கள் இன்றைக்கி எங்கே வந்து வரேன்னா, சோளிங்கர்லேருந்து அரக்கோணம் போகிற வழியில் ராஜா ஊருன்ற கிராமத்துக்கு தாங்க வந்துடுறோம். இந்த இடத்துல தாங்க இந்த பெருமாள் கோயில் அமைந்துள்ளது. இந்த கோயிலை வந்துட்டு எல்லாரும் வந்து விசிட் பண்ணுங்கள். ஃபேமிலியாக வரலாங்க. இந்த வண்டி வரத்துக்கும் ஃபேஸ் இருக்குது. நான் வந்து நான் பின்னாடி காமிச்சிருப்பேன். அந்த பாதை கட்டுன்னு இருக்கிறாங்க. கூடிய சீக்கிரத்தில் இந்த கோயில் வந்துட்டு அதான் இந்த இடத்துல போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேங்க. அதை நான் ஆட் பண்ணுறேன் எடிட்டில். அந்த இப்போ தாங்க ரீசெண்டாக 2025 தான் அது ஓப்பன் பண்ணிக்கிறாங்க. அதை வந்துட்டு நம்ம அன்றைக்கி வர முடியல, இன்றைக்கி தான் வந்தேன். நல்லா இருக்குங்க. நீங்களும் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். அதாவது வந்துட்டு அப்படியே எப்படி தெரியும் பார்த்தீங்கன்னா, பின்னாடி தெரியுதானுங்க அந்த பெரிய மலை, இது சின்ன மலை. அந்த கோயிலுக்கு ஆப்போசிட்லேயே வந்துட்டு நம்ம வரதராஜ பெருமாள் கோயில் இருக்குதுங்க. நம்ம வாங்க போய் பார்க்கலாம்.
కోనేటి రాయడువాడు, కోనేటి రాయడువాడు, కోనేటి రాయడువాడు, కోనేటి రాయడువాడు.
ஐயா வந்துட்டு இந்த வண்டியில் தான் வந்தாங்க. அப்புறம் பாலாஜி அண்ணா, அப்புறம் நம்ம தம்பி, அப்புறம் மதன் அண்ணா, இது சேட்டாக்கா. நம்ம வாங்க போகலாம். அதாவது வந்துட்டு யார் சொல்ல தான் காட்டணும், இறங்க சொல்ல காட்டுருவாங்க பாருங்களேன். நல்லா கொஞ்சம் கார் விட வரலாங்க, அவ்வளோ பேஸ் இருக்குதுங்க. காட்டுற பாருங்களேன். இந்த மாதிரி இடத்துல வந்துட்டு ரொம்ப கொஞ்சம் சேஃபாக தாங்க வரணும். ஏன்னா வந்துட்டு நம்ம நினைக்கிற அளவுக்கு போக முடியாது, கொஞ்சம் சேஃபாக தான் போகணும். பாருங்கள் எவ்வளோ, ஒரே ஒரு மினிட்டு தாங்க. இந்த லொக்கேஷன் வந்துட்டு ஃபேமிலியாக வரலாங்க. கொஞ்சம் எல்லோரும் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். நல்லா தான் இருக்குது பிளேஸு. லைவ் லொக்கேஷன் வந்துட்டு நான் டிஸ்கிரிப்ஷனில் பின் பண்ணி வைக்கிறேன், நீங்கள் பாருங்கள். அவங்க நம்ம சேட்டாக்கா இதோட லைவ் லொக்கேஷனை வந்துட்டு டிஸ்கிரிப்ஷனில் பின் பண்ணி வச்சுங்க. மறக்காம நீங்கள் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா விசிட் பண்ணி பாருங்கள். நம்ம இந்த வாட்டி காணும் பொங்கல் அன்றைக்கி தாங்க இந்த இடத்துக்கு வந்துடும். நீங்கள் காணும் பொங்கலுக்கு எங்கே போனீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் தெரியுங்க, நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். இதோட வீடியோ முடிச்சுக்கலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி கண்டு பார்க்குற ஃப்ரெண்டு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ பார்க்கலாம். பாய். நான் உங்கள் கிளாஸ்.